உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பாகப்பட்டது சனி பகவானுடைய நட்சத்திர பயிற்சி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் பயிற்சி இல்லை, சனி பகவானுடைய நட்சத்திர பயிற்சி. இந்த சனி பகவான் ஆகப்பட்டது இப்ப கும்பத்துல இருக்கிறாங்க. கும்பத்துல சதய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆற பெ டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த சனி பகவான் ஆப்பட்டது சதய நட்சத்திரத்துல இருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மே ஃபர்ஸ்ட்ல பெயர்ச்சி ஆறாங்க. அது வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அப்ப வந்து தனுசு ராசி, அப்ப இந்த தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல இப்ப சனி பகவான் இருக்கிறாங்க. அப்ப மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருந்து தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில வரக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்து அவங்களை நேர் வழியில் இழுத்து சென்று ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் சனி பகவான் இருக்கிறாங்க. அப்ப இதனால தனுசு ராசிக்காரங்க ஒரு அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் பேர் நல்ல பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல ஒண்ணுமே ஒரு சிலர் ஆகப்பட்டது எங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையல, எங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை, எங்களால வீட்டு வாடகை கூட கட்ட முடியல, நாங்க வந்து எவ்வளவு தொழில் பண்ணாலும் அந்த தொழில் லாஸில் தான் முடியுது, ஒரு வேலையை எதிர்பார்த்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், அது இன்னுமே நடக்கல, எனக்கு வேலையும் திருப்தியா அமையல, அமைஞ்ச வேலையில நான் ஸ்டாண்ட் பண்றதுக்குண்டான வாய்ப்புகள் அங்கே சிறப்பாக இல்லை. அது போக நான் வெளிநாடு போயிருந்தேன், அங்கே சிட்டிசன்ஷிப் வேணும்னு சொல்லி அங்கே அப்ளை பண்ணேன், அதுவும் சரியா நடக்கல. இப்ப வெளிநாட்டுல நான் தொழில் செய்யறேன், எதுவுமே கரெக்டா அமையல. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப தனுசு ராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில முக்காவாசி பேர் பக்கத்துல ஒரு ஏழரை சனியிலிருந்து விலகி ஏழரை சனியில பட்ட கஷ்டத்திலிருந்து தப்பிச்சு இன்னைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து ஒரு சிலர் நல்லா இல்லைன்னா அவங்களுடைய ஜென்ம ஜாதகம், உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுடைய விதிப்பலனை நிர்ணயம் பண்ணும். அப்ப நீங்க டிராவல் பண்றது உங்களுடைய ஜாதகம், அதுல என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதுதான் உங்களை காப்பாத்தும். அதனால உங்களுடைய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் பாருங்க. அப்படி உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், வாட்ஸாப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. இது போக நாம் இதற்கு முன்னாண்ட குரு பயிற்சி பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள் எல்லாமே போட்டிருக்கிறோம். நீங்க தேவைப்பட்டா நீங்க பார்க்கணும்னு நினைச்சா அதை போய் பாருங்க.
நீங்க எல்லாரும் என்னுடைய வீடியோ பாக்குறீங்க, உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வந்து தனுசு ராசிக்கு இந்த நட்சத்திர பெயர்ச்சி ஆப்பட்டது எப்படி இருக்கும்? அப்ப நட்சத்திரங்கிறது பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் நட்சத்திரத்துக்குரிய அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் தனுசு ராசிக்கு அதிபதி. அப்ப தன்னுடைய ராசிக்கு அதிபதியான நட்சத்திரத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆவது உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருன்னா அந்த சனி பகவான் ஸ்தானத்துல இருந்து அந்த குரு பகவான் உங்களுக்கு வேலையை செய்வார். அப்ப வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு மூன்றாம் இடத்துல குரு இருக்கிற மாதிரிதான். அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அது திருவினையாகும். அது போக உங்களுக்கு காரிய வெற்றி கொடுக்கும், காரிய ஜெயம் கொடுக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல நீங்கள் தைரியமாக இருந்து முன்னூத்தி தொண்ணூறு நாட்கள் இந்த நட்சத்திர பயிற்சி. அப்ப நானூறு நாட்கள் கிட்டத்தட்ட வருது, முன்னூத்தி தொண்ணூறு நாள் கணக்கு வச்சுக்கலாம். அப்ப இந்த முன்னூத்தி தொண்ணூறு நாட்களும் நட்சத்திர பயிற்சி இருக்கிறதுனால இந்த நாட்கள்ல கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்கள் நல்லபடியாக இந்த நாட்களை பயன்படுத்தி, நீங்க பள்ளத்துல இருக்கிறீங்க, குழியில் இருக்கிறீங்க, உங்களால தலைய முடியலன்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக தலைய முடியும். இது போக இப்ப குரு பகவானாப்பட்டது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப ஆறாம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சிட்டாரு. அப்ப மறை மறைஞ்சா கஷ்டத்தை தான் கொடுப்பாரு. ஆனால் அந்த குரு பகவானாப்பட்டது ஆறாம் இடத்துல இருந்தாலும் அது பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் பலன். அப்ப அந்த குரு பகவான் எங்க பாக்குறாருன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பாக்குறாங்க, பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாங்க, ரெண்டாம் இடத்தை பாக்குறாங்க. அந்த பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், அதாவது கருமஸ்தானம், தொழில் ஸ்தானம் சொல்லுவோம். அந்த தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தாராளமாக தைரியமாக நீங்க எடுக்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில்ல சக்சஸ் பண்ண முடியும். அது போக நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில்ல எனக்கு ஆட்கள் சரியாக அமையல, அந்த தொழில்ல முன்னேற்றம் இல்லை, அந்த தொழில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு பாடுபட்டாலும் என்னுடைய புது ஐடியாக்களை அதுல புகுத்தினாலும் எனக்கு எதுவுமே திருப்தியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல இந்த குரு பகவானுடைய அனுகிரகங்கள் உங்களுடைய தலையெழுத்தையே மாத்தும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு இப்ப வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்கள் இப்ப மெல்ல மெல்ல வளரக்கூடிய ஸ்தானம், ஒரு அந்தஸ்து உங்களுக்கு வந்தாச்சு. உங்களுடைய அந்த ஸ்டேட்டஸ் மாறப்போகிறது, அந்தஸ்து மாறப்போகிறது. உங்களுக்கு வந்து தலையெடுத்து நீங்கள் தைரியமாக ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரப்போறீங்க, இது உறுதி.
இது போக உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறாங்கன்னா அயன சயன போகஸ்தானம். உங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். அது போக இடம் மாறி இடம் மாற்றங்கள் நல்லா இருக்கும். இடம் மாற்றத்தை நீங்க எதிர்பார்த்து கடந்த காலங்கள்ல கிடைக்கல, இந்த பீரியட்ல உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப கணவனும் மனைவியும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் மாற்றத்தால ஒண்ணு சேர போறீங்க. அப்ப குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. அப்ப உங்க மக்கள் நீங்கள் எல்லாமே ஒரே இடத்துல இருந்து வாசம் பண்ண போறீங்க. இது உண்மையாக நடக்கும். அதுபோக குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தனுசு ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், அவங்க வாழ்க்கையில ஏழரை சனியால பாதிக்கப்பட்டு குடும்பங்கள் பிரிஞ்சு குழப்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த குடும்பம் சேராம இருக்குதுன்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த குடும்பங்கள் ஒண்ணு சேரும். அந்த குடும்பத்தின் மூலியமாக நீங்கள் ஒரு நல்ல திருப்தியை நல்ல சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க. அது போக கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். கல்யாணத்துக்கோசரம் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். இதை வந்து நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கிறேன்னா உங்களுக்கு எது நடக்கவிருக்கிறதோ அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க பொறுமையா இந்த வீடியோ வந்து இந்த இந்த மாசம் மட்டும் பார்த்துட்டு அடுத்த மாசம் பார்க்காம விட்டா கரெக்டா இருக்கும். உங்களுக்கு வந்து குழப்பத்தில் இருக்கும். அப்போ டோட்டலா அந்த மாச பலனும் போடுறோம் இல்லைங்களா, அதையும் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலன் புரியும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டத்திலிருந்து விலகி ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. இது வந்து ஒரு அருமையான பாயிண்ட் இல்லைங்களா? உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, கடன் பட்டீங்க, அந்த கடனை அடைக்க முடியல, வீட்டு வாடகை கூட கட்ட முடியல, என்னால கரண்ட் பில்லு கூட கட்ட முடியல இப்படி நினைச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றம் கொடுக்கும். அதே சமயத்துல ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில அந்த கஷ்டம் சூழ்ந்துருச்சு, அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டும் வெளியில வர முடியல, நான் கௌரவமாக வாழ்ந்தேன், அப்ப அந்த கௌரவமான அந்த ஸ்டேட்டஸ் எங்கே போயிருமோ அப்படின்னு பயமா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த பீரியட் ஆகப்பட்டது, இந்த நட்சத்திர பயிற்சியாகப்பட்டது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், கொடுத்தே தீரும். அப்ப தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அது போக வெளிநாட்டு போயிருந்தவங்க அவங்களுக்கு அந்த வெளிநாட்டுல சில குழப்பங்கள் சில சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருந்தாலும் அது எல்லாமே மாறும். தைரியமா இருங்க. இந்த பீரியட்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப குரு பகவான் மறைஞ்சிருக்கிறாங்க. அதனால குரு பகவானை நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை நாள்ல வணங்கி வாங்க, நல்லா இருப்பீங்க. அதுபோக ஆஹ் விநாயகர் பெருமானை கண்டிப்பா திங்கட்கிழமை நாள்ல வணங்கி வாங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.